Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரெண்டிங் போயின்னு இருக்குது. ரெண்டு விதமான ட்ரெண்டிங் போயின்னு இருக்குது. ஒன்று twenty seven years of Arunachalam, அந்த ட்ரெண்டிங்கை பற்றி போன வீடியோவில் நம்ம பேசிட்டோம். இப்போ அடுத்தது twenty five years of Padayappa, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்டிங் போயின்னு இருக்குது. படையப்பா படம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸோ அதற்கான ட்ரெண்டிங்கும் பார்த்தீங்கன்னா சேர்த்து இப்போ பட்டை கிளப்பின்னு இருக்காங்க ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே. படையப்பா எல்லாரோடைய மா வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத ஒரு படமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த படம் பண்ணாத சாதனையே கிடையாது அந்த டைமில். அதாவது நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம், லாரி லாரியாக வந்து படம் பார்த்துட்டு போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதே போல் அந்த படத்தோடைய வசூல் தமிழ் சினிமாவில் முதல் முறையாக ஐம்பது கோடி தொட்ட முதல் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு பேர் போன ஒரு படம் படையப்பா, மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். தலைவருக்கு நூற்றி ஐம்பதாவது படம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது அந்த கிளைமேக்ஸில் ரஜினி சாரோடைய அந்த பாடி ஃபிட்னஸை பார்த்து மிரளாதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க அந்த டைமில். அப்படிப்பட்ட ஒரு படம் அது. அதை இன்னைக்கு கொண்டாடி தீர்த்துனுக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோன் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது முக்கியமான அந்த வீடியோ போட்டதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முந்தா நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக இருந்தது. அனிமல் படத்தோடைய டேரக்டர் சந்தீப் ரெட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இன்டர்வியூ வந்து சொல்றாரு, நான் வந்து தலைவருடைய நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான டீசரை நான் பார்த்துட்டேன், செம்மையாக இருந்தது, மிரட்டலாக இருந்தது, அது வந்து நான் ஃபுல் ஃபுல்லாக வந்து படம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. உடனே அது வந்து ரொம்ப வைரல் ஆக்கியிருந்தாங்க எல்லாருமே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா அவர் திங்கள் மணிக்கு அவர் சொல்லியிருந்தாரு, திங்கள் மணிக்கு தான் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த டைட்டில் டீசருக்கான வீடியோக்கான ஷூட்டிங்கை அன்றைக்கி தான் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவர் அன்னைக்கு அந்த வீடியோ பார்த்துட்டேன்னு சொல்றாரு. அப்போ வந்து நிறைய குழப்பம் வந்துருச்சு, என்னடா இது, இவர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னைக்கு தான் அதுக்கான ஷூட்டிங்கே எடுக்கிறாங்க, அதுக்குள்ளே எப்படி அவங்க எடிட்டிங் பண்ணிருக்க முடியும் ஒரே நாள்ல, அதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு யோசிக்கும் போது அப்புறம் தான் இண்டஸ்ட்ரியில விசாரிச்சு பார்க்கும்போது தான் சொல்றாங்க, அவர் பார்த்த அந்த டீசர் வீடியோ வந்து வேட்டையன் படத்தோடைய டீசர், இப்போ ரிலீஸ் ஆக போற ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய டீசர், லைக்கா நிறுவனத்தோடைய டீசரை தான் அவர் பார்த்துருக்காரு. ஸோ அவர் வந்து வேட்டையன் படத்தோட டீசரை பார்த்துட்டு கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான டீசர் நான் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ அதில் சின்ன ஒரு கன்ஃபியூஷன் ஆயிட்டு, மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அவர் பார்த்த டீசர் உண்மை தான், ஆனால் படம் தான் வேற. ஸோ வெறித்தனமாக வந்திருக்கு வேட்டையன் படத்தோட டீசர் அப்படின்றதான் அவர் சொல்லிருக்காரு. அவரோட மீனிங் பொருள் அதுதான். ஆக்சுவலாக அவர் படத்தோட பேர் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி சொன்னதுனால அது கொஞ்சம் லிட்டில் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷனும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் கடைசியிலேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க லைக்கா நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க வேட்டையன் படத்தோட டீசருக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.